நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய முருகன் இன்டர்வியூல எத்தனையோ அரசியல் பிரபலங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இடத்துல இன்னைக்கு சிக்கி இருக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் பசும்பொன் அவர்கள். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட நான் சிக்கியிருக்கேனா இல்லை என்கிட்ட நீங்க சிக்கிறீங்களா அப்படின்னு தெரியல.
முருகன். ஆமாம்
சரி, கேள்விகளை கேட்டு பார்ப்போம், பதில்கள்ல இருந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க மக்கள்.
ஆ ஆமாம்.
இப்போ என்ன சீமான் தம்பிகள் எதுக்கு எடுத்தாலும் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரியே பண்ணி மக்களை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து பெரியாரிய தொண்டர்கள்லாம் சொல்றாங்களே.
ம் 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 பெரியாரிய பெரியாரிய தொண்டர்களா சிறியாரிய தொண்டர்களா?
அவரை பெரியார்னு எல்லாம் சொல்லுதாங்க, நாங்களும் பெரியார்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம். அதாவது மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடிய நாம் தமிழர் தம்பிகளை வந்து மக்கள் தசரித்தான்னு சொன்னாங்கன்னா அவங்க பெரியாரிய தொண்டர் கிடையாது, அவங்க சிறியாரிய தொண்டர்கள் தான் நம்ம சொல்லலாம்.
இல்லை, நீங்க மக்கள் பிரச்சனைன்னு எதை சொல்றீங்களோ அதை அவங்க பிரச்சனையாவே கருதலை.
ஆ ம்
ஒரு உதாரணத்துக்கு நீங்க மதுக்கடையை மூடுங்கன்னு போராடுறீங்க, அதை அவங்க பிரச்சனையாவே கருதலையே.
ஆ ம் அவங்க வந்து இப்போ வந்து முழுக்க முழுக்க பெரியாரிய பக்தர்கள் வந்து இப்போ திராவிட திமுகவினுடைய அல்லக்கைகள் அடிமை கூட்டங்களாக மாறிட்டாங்க.
ஓ, பெரியாரும் திராவிடமும் ஒண்ணு தானே இப்போ?
ஆமாம்மா, பெரியாரும் திராவிடரும் ஒன்றும்பாங்க, பிறகு திடீர்னு ரெண்டு பேரும் வெவ்வேறுன்னுக்கிடுவாங்க.
ஆ
ஏன்னா அவங்க தேர்தலில் பங்கெடுக்காத கட்சிம்பாங்க, பிறகு தேர்தலை ஆதரிப்பாங்க.
சரி சரி சரி.
என்ன, அதனால் அது ஒரு குழப்பம்தான்.
ஒரு இடியாப்ப சிக்கல் தான்.
ஆமாம் ஆமாம். தமிழர்னா
அவங்க அவங்க யாருக்காக வேலை பார்க்குறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது கடைசி வரைக்கும்.
ஏன்னா தமிழர் மரபுனா வெட்டு ஒன்று துண்டு ஒன்று தான். மெய் மெய்ப்பொருள் காண்பதறிவு தான்.
உண்மையை உண்மைன்னு சொல்லு, பொய்ய பொய்ன்னு சொல்லு.
என்ன நடுநிலை அந்த வலது இடது இதெல்லாம் கிடையாது.
ஆ ம் உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லு.
ஒன்றே ஒன்றே ஒன்று தான். உண்மைனா உண்மை தான். ஆமாம் ஆமாம்.
சரி, இப்போ இந்த பெரியாரிய தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமா ரொம்ப வருஷமாவே கிட்டத்தட்ட ஒரு கட்சி தொடங்கின காலத்துலேருந்து வச்சுக்கிடுங்களேன், உங்களை பிஜேபியினுடைய ஒரு பி டீம், அதிமுகவில் ஒரு கிளைப்பிரிவு தான் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களே.
ம் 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 ம்
இந்த இந்த கூப்பாடு என்னைக்கு தான் ஓயும்?
அந்த குறைக்கு நாய்கள் இருக்குல்ல, எதை பார்த்தாலும் குறைக்கும்.
ம் குறைக்கும் நாய்களை பார்த்தாலும் குறைக்கும். ஆ சரி.
நாய்கள் வந்து என்ன நல்லது பார்த்தாலும் குறைக்கும், கெட்டது பார்த்தாலும் குறைக்கும்.
ம் ம்
அதுக்கு வந்து ஒரே குறைப்பு தான் அது.
சரி,
அதே மாதிரி இந்த பெரியாரிய நாய்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, ஆமாம் ஆமாம், எந்த இது நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே அதை பார்த்து குறைக்கணும், அவங்கள பார்த்து கல் எறியணும்.
பிஸ்கட் தீர்ந்து போச்சு.
என்ன அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதை ஃபுல்லாக தப்புன்னு சொல்லணும்.
ம் ம் ம்
அதுதான் இவங்களுடைய இது திராவிடம் பயிற்சி பயிற்றுவிக்கப்பட்ட கூட்டங்கள் அது.
சரி, இப்போ இந்த குறைத்தல் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆ
ஆனா அவங்க உங்களை ஒரு காலத்துல குறைச்சி மதிப்பிட்டு ரொம்ப குறைச்சாங்க.
ம் ம்
இன்னைக்கு நீங்க அவங்களோட ஓட் பேங்க்ல வளர்ந்துருக்கே அப்படின்னு திராவிட கழகத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய சுப. வீரபாண்டியன், நான் வந்து இது வரைக்கும் சீமானுடைய பெயரை குறிப்பிட்ட மேடையில் பேசுனதில்லை.
ம் ஆ
இப்போ நான் பேரை அவர் குறிப்பிடாம பேசினா என்னை விட முட்டாள் யாரும் இல்லை, ஏன்னா அவர் உண்மையிலே வளர்ந்துட்டாரு அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ ம்
இப்போ அந்த அவருங்க குறைச்சு குறைச்சு உங்களை வளர்த்துட்டாங்களா இல்லை எப்படி?
அதாவது அவங்க என்ன நினைக்காங்கன்னா, இப்போ இந்தியாவை பொறுத்தளவில் நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியை வந்து நீங்கள் ஆதரித்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், பெரிய தேசிய பற்றாளர்மாங்க.
ம் அப்படி காங்கிரஸுக்கும் தேசப்பற்றும் சம்மந்தம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்புறம்
அது மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்து பேசுனா பெரிய பாரத பாரதத்தை காக்க வந்த பண்பாளர் அப்படிம்பாங்க.
அப்படி பாஜகவுக்கும் பாரதத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமாம்.
சரி.
ஏன்னா அது மாதிரி நீங்கள் திராவிடத்தை ஆதரிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தென்னாட்டு பெர்னாட்சா இந்நாட்டு இங்கர்சால், என்ன பேரறிஞன், தத்துவ மேதை, என்ன உலக வரலாற்றில் இவனை போல் ஒரு பேச்சாளன், இவனை போல் ஒரு எழுத்தாளன் பிறந்ததே இல்லை அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க.
ம் ம் கொண்டாடுவாங்க.
ஆமாம் ஆமாம்
கொண்டாடி கடைசியில் திமுக நாலு சீட்டு கொடுத்துருவாங்க.
ஆமாம் ஆமாம். அவங்கள பாராட்டணும். என்ன பாராட்டினா உங்களை போராளிம்பான், அவனை பாராட்டலைன்னா உங்களை கோமாளிம்பான்.
ம் ஓ அப்படி. இந்த திமுகவோட போராளி அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வருது.
ஆ
கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இந்த ஊத்தி கொடுத்த பொம்பளை, போயஸ்ல உல்லாசம், இந்த மாதிரி எல்லாம் பாட்டு பாடி சாராயத்தை பத்தி கடுமையா விமர்சிச்சு கோவன் அப்படின்னு ஒரு பாடகர், மக்கள் கவிஞர் பாடகர் பாடினார்.
ம் ஆ ஆ
இப்ப அவர் எங்க போயிட்டாருன்னு தெரியலையே, உங்களுக்கு தான் தெரியுமா?
அவர் எப்படி சாராய மயக்கத்தில் வந்து மக்கள் கடந்து பாதிப்படுறாங்களோ அது மாதிரி அவர் திராவிட மயக்கத்தில் கிடக்கு.
அப்படி இப்போ அவர் திமுக ஆள் சொல்றீங்களா நீங்க?
ஆமாம் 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 ஆமாம். உள்ள திராவிடத்தினுடைய போர்வாளாக மாறிட்டாங்க.
இல்ல, ஊத்தி கொடுத்த பொம்பளைன்னு எவ்வளவு தைரியமா அதிமுக பார்த்து சொன்னவர் திமுக பார்த்து சொல்லலை அப்படிங்கிறத வச்சு நீங்க எப்படி அவர் திமுக அடிமைன்னு சொல்ல முடியும்?
ஏன்னா இப்போ இப்போ நாட்டில் இப்போ அதிமுக காலத்தில் என்னென்ன பிரச்சனை நடந்துருக்கு அது இப்போ நடந்துட்டு இருக்குல்ல. அப்போ உண்மையான ஒரு போராளி பாடம்னா இப்பவும் அதை பதிவு பண்ணணும்ல.
ம் ரைட். அப்போ அவர் போராளின்னு சொல்றீங்களா இல்லை இல்லைங்கிறீங்களா?
அவர் வந்து ஒரு கோமாளி.
கோமாளி தான்.
கோமாளி.
இப்ப இந்த கோமாளி நீங்க சொல்லக்கூடிய அந்த நபர் சீமானை வந்து விமர்சிக்கிறார்.
ஆ ம்
இவர் வந்து போலியான தமிழ் தேசியத்தை கட்டமைக்க பார்க்கிறாரு, சாதி எண்ணத்தை உருவாக்குறாருன்னு சொல்றாரு. அந்த கோமாளிக்கு உங்களுடைய பதில் என்ன?
ஆமாம். அந்த கோமாளிக்கு வந்து இருந்த இருந்த அரண்டவன் கண்ணுக்கு இருந்ததெல்லாம் பையன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி திராவிடத்துக்கு எதெல்லாம் எதிர்ப்பான கருத்துக்கள் வருதோ அது போல் அவங்களுக்கு வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாக அந்த கருத்து வந்துட்டாலே அவங்கள ஃபுல்லாகவே அவங்கள முழுக்க முழுக்க இது பண்ணதான் அன்றைக்கி அந்த திராவிட கூட்டங்களுக்கு அந்த இரநூறுவா உப்பின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. அது மாதிரி அன்றைக்கி ஒரு ஒரு காலத்தில் செம்பு திராவிட செம்புன்னு இருந்தால் அன்றைக்கி திராவிட அண்டாவை மாறிட்டாங்க.
ஆமா, திராவிட அண்டாவா மாறிட்டாங்க. கரை வேட்டி கட்டாத திமுகன்னு திமுக மேடையிலே பெருமையா பேசுறாங்க.
திராவிட அண்டா. ஆமாம் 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 ஆமாம். அந்த கூட்டங்களுக்கு ஃபுல்லாகவே இருந்தவங்க கண்ணுக்கு அரண்டதெல்லாம் பையங்க மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்கிற அண்ணன் சீமானுடைய பேச்சு முழுக்க அவங்களுக்கு பையன் மாதிரி தான் தெரியும்.
அப்படி தெரியுதுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க ஒரு காலத்துல வந்து இந்த கூடன்குளம் அணுகுலை எதிர்ப்புல கலந்துக்கிட்டீங்க.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி கடுமையா அந்த போராட்டங்களை கலந்துக்கிச்சு. அந்த போராட்டங்களை முன்னின்று நடத்தின சுப உதயகுமார் வந்து இன்னைக்கு வந்து சீமான் எதிர்ப்பாளராக மாறியிருக்காரு.
ம் ம்
இப்போ அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம். அதாவது இதில் என்ன சுப உதயகுமார் வந்து நம்ம ஒரு காலத்தில் வந்து மதித்தோம். சுப உதயகுமாரையே தன்னாட்டு மக்கள் மத்தியில் சாதாரணமாக குக்குராங்க முத கொண்டு கொண்டு போய் சேர்த்த பெருமை நாம் தமிழர் கட்சி தான்.
ம் ஆனால் அவர் போராடினாரு, அதனால நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படிதானா? இல்ல நீங்க
அது அணு உலை போராட்டத்துக்கு அவர் ஒரு முதன்மையான ஒரு பங்காக இருந்தார்.
ம்
அன்னைக்கு அவர் வெளிநாட்டு கைக்கூலி, அங்கே பணம் வாங்கிட்டு ரஷ்யாக்காரன் பணம் வாங்கிட்டு பேசாரு, அமெரிக்காக்காரன் பணம் வாங்கிட்டு பேசாரு, இவன்ட பணம் வாங்கிட்டு பேசாருன்னு சொல்லி அவனுக்கு பேசினாங்க.
ம்
ஏன்னா நம்ம அன்னைக்கு வந்து அந்த அணு உலை போராட்டத்தை சாதாரணமாக படிப்பறிவு இல்லாத மக்கள் மத்தியில் அணு உலைனா என்னது, அணு உலை பாதிப்புனா என்னது, என்ன அதனுடைய தாக்கங்களை ஃபுல்லாக கிராமம் முழுக்க கொண்டு போய் சேர்த்ததுல நாம் தமிழ் கட்சி தவிர வேறு எந்த கட்சியுமே கிடையாது.
ம் ஆமா, திமுக கூட அதை பத்தி பேசல.
அது திமுக கொள்கையை அணு உலையை கொண்டு வர்றது தான்.
அப்படி
அதிமுகவுடைய கொள்கையை அணு உலையை கொண்டு வருது, பிஜேபியுடைய கொள்கையை அணு உலையை கொண்டு வருது, காங்கிரசின் கொள்கையை அணு உலையை கொண்டு வருது.
ஒரு ரெண்டு கட்சி சேர்ந்தாரு. அப்ப இப்ப சுப உதயகுமார் வந்து பச்சை தமிழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியில வேட்பாளராக போட்டிட்டு நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறாரு. இது எப்படி
அதாவது இந்த படித்தவன் பாட்டை கெடுத்தான்,
எழுதுன ஏட்டா கெடுத்தான்?
எழுதுனவன் ஏட்ட கெடுத்தான்னு ஒரு பழமொழி இருக்கு பாருங்க. நிறைய படிச்சிருப்பாரு, நிறைய பல்கலைக்கழகங்களை வேலை பார்த்தாருன்னு சொல்லி நம்ம அவர் அறிவாளியாக நினச்சா அவர் படிப்பாளியாக தான் இருக்காரு. அவர் ஒரு அறிவாளி கிடையாது.
புக்கில் இருக்கிறத படிச்சு எழுதியிருக்காரு.
ஏன்னா படிப்பாளி வேற, அறிவாளி வேற.
அறிவாளி வேற.
புரியுதா உங்களுக்கு?
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
இப்போ அந்த ஆணையத்தையான்னு சொல்லி பெரியார் சிந்தனைகள்னு போட்டிருப்பாரு.
ம்
ஆனால் அண்ணாவின் சிந்தனை ஏன் போடலன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், அண்ணா வந்து படிப்பாளிடா, பெரியார் வந்து படிப்பாளி இல்லை, ஆனால் சிந்திச்சவர் அப்படிம்பாரு.
ம் அப்படி. ஆ
அது மாதிரி அவர் நிறைய படிச்சிருக்காரு, நிறைய பல்கலைக்கழகங்களை பேராசிரியர் வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் நம்ம நினச்சோம் அப்படின்னா அது வந்து தமிழுடைய பார்வையில் அது தப்புன்னு சொல்லி அவர் மெய்ப்பிச்சிருக்காரு.
ம் ம் ஓ அப்படி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஃபுல்லாக அவர் என்னென்ன ரசிக குஞ்சுங்க, நாம் தமிழர் தம்பிகளை ரசிக குஞ்சுகள், அதில் வந்து சர்வாதிகாரத்தோட கட்சியை நடத்தாரு.
சரி. இப்போ அந்த அதே சுப உதயகுமார் அந்த அணு உலை போராட்டத்தை வந்து இப்போ முடிச்சு வச்சுட்டாரா?
ஆ
அந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்றாரு? ஆனா அந்த இடத்துல இருந்த அவர் இப்போ திமுகவை ஆதரிச்சு மெல்ல தேர்தல்களில் பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அது அது முழுக்க முழுக்க திமுகவில் ஒப்படைச்சிட்டார். அணு உலை போராட்டத்தை அண்ணா அறிவாலயத்தில் கொண்டு அடமானம் வச்சிட்டார்.
அண்ணா அறிவாலய போராட்டம் தான்
ஆமாம் ஆமாம். அண்ணா அறிவாலயம் வந்து என்ன சொல்லுதோ அதை வந்து பண்ணிவிட்டார்.
இதுக்கு. அவர் அண்ணா அறிவாலயத்துல வாட்ச்மேனா வேலைக்கு சேர்ந்திருக்கலாம்.
ஆமாம், அது வாட்ச்மேன் தான்.
சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி பச்சை தமிழகம்னு ஒரு கட்சி வச்சு உங்களுக்கு எதிராக துரோகம் பண்ணிக்கிட்டு வருது.
ஆ
இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை வச்சு மதுவுக்கு எதிராக போராடுறீங்க.
ம் ஆ
பெரியாரிஸ்ட் உங்களையே எதிர்க்கிறாங்க, மது அவங்களே எதிர்க்கிற மாதிரி இல்லை. எந்த விஷயத்த நீங்க வந்தா உடனடியா ஒரு நாட்டுல மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? அது என்ன விஷயமா இருக்கும்?
ஆமாம், உடனடியாக மாற்றணும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் உடனே இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி.
ஒரு ஒரு நூறு நாள் உடனேனா ஒரு நூறு நாளைக்குள்ள இந்த விஷயத்த செய்யணுங்க மக்களுக்கு, இது எங்களுக்கு ரொம்ப விருப்பம் அப்படின்ற மாதிரி ஒரு பொன்னான திட்டம் ஏதாவது ஒண்ணு சொல்லலாம்.
ம்
நீங்க நிறைய இருக்கும், ஏதாவது ஒண்ணு சொல்லலாம் உங்க விருப்பப்படி.
ஆமாம், அதான் முழுக்க முழுக்க வந்து என்ன அந்த தற்சார்பு தான், தற்சார்பு பொருளாதாரம்.
அது நூறு நாளைக்குள்ள நம்ம நிறைவேற்ற முடியாது இல்லையா?
ஆமாம், அந்த இன்னும் இன்னும்லாம் நிறைவேற்ற முடியாது. ஆனால் அதுக்கான திட்டங்களை நம்ம கொண்டு வந்துடலாம்.
சரி சரி.
ஆமாம், ஏன்னா இன்னைக்கு உலகமயம், தனியார் மயம், தாராள மயத்துக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது தற்சார்பு தான்.
ம்
அது மாதிரி இன்றைக்கி உலகத்தில் இப்போ கொரோனா மாதிரி பல்வேறு தொற்று நோய்கள், அது மாதிரி இப்போ வெள்ளம், புயல் எல்லாம் வருது பாருங்க.
ஆ ஆ
அப்போ அந்த மக்களுக்கு வந்து நம்ம தொடக்கத்திலே அதுக்கான இது பண்ணி விடணும்.
சரி சரி.
அதனால் அது நம்ம கொண்டு வரதான்.
இப்போ இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி உங்கள்கிட்ட கேட்கணும்னு விருப்பப்படுறேன்.
ம் ஆ
பல இடங்கள்ல நூறு நாள் வேலை வாய்ப்பு வந்து சரியா நடக்கலை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய நேரடி குற்றச்சாட்டாவே இருக்குது.
ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்லுதுன்னா, அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பை நாங்கள் கொண்டு வந்து காங்கிரஸ் பீரியடில் கொண்டு வந்தோம், அது வறுமை ஒழிப்பு திட்டம் தான், வறுமை ஒழிப்பு ப்ளஸ் வேலைவாய்ப்பு திட்டம், இதை போய் சீமான் தம்பி கிண்டல் பண்றாங்களே, அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்களா எப்படி அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப கொச்சையான வார்த்தைகள்ல அவங்களை விமர்சிக்கிறாங்களே.
ம் ம் ஆமாம், அது இப்போ நம்ம நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வந்து அதில் இதை தெளிவாக நம்ம பதிவு பண்ணணும். என்ன பண்ணோம்னா, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தினுடைய அந்த நடைமுறைகள், அதனுடைய பிரச்சனைகளை, சிக்கல்களை நம்ம ம சொல்லுதோம்.
ம். அதுல என்ன பிரச்சனை இருக்கு?
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் அப்போ என்னென்னா, ஏற்கனவே நம்ம தமிழர்களை வந்து முதல்ல தமிழனுடைய பண்பாட்டிலேருந்து வெளியேற்றிட்டாங்க, அவனுடைய மொழியிலேருந்து வெளியேற்றியாச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவனுடைய இப்போ உழைப்பிலேருந்து வெளியேற்றினுடைய ஒரு பகுதியாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
இல்லை, நூறு நாள் வேலை கொடுக்குறாங்கல்ல, அப்புறம் எப்படி வெளியேற்றுறதா அர்த்தம்?
அது உழைப்பு. நூறு நாள் நீ வேலை கொடுத்தேன்னா அதை நீ எப்படி வேலை கொடுக்கணும்?
ம்.
ஏன்னா தமிழ்நாடு முக்கியமாக நூற்றுக்கு எழுபது விழுக்காடு விவசாய பகுதி.
சரி.
என்ன அப்போ நீ என்ன பண்ணணும்? நாங்கள் என்ன சொன்னோம்னா அதை எதிர்க்கலை. நீ அந்த வேலை வாய்ப்பை இப்போ பாவூர் சத்தத்தில் இருக்காங்கன்னா பாவூர் சத்தத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எண்ணிக்கை கணக்கெடுங்க.
ம்.
அப்போ ஒரு நாளைக்கு இன்னைக்கு விவசாயி மாடசாமிங்கிற ஒரு விவசாயி இருந்தாலும் அவர் விவசாய நிலத்துக்கு அங்கே ஒரு பத்து ஐம்பது பேர் அனுப்பு.
ம்.
அது மாதிரி ராமசாமிங்கிற விவசாயிக்கு ஐம்பது பேர் அனுப்பு. அது மாதிரி கிருஷ்ணசாமி விவசாயிக்கு ஒரு ஐம்பது பேர் அனுப்பு. அப்போ அந்த விவசாயி ஒரு சம்பளம் கொடுப்பாரு, அரசு ஒரு சம்பளம் கொடுக்கும், கணிசமான சம்பளம் கிடைக்கும். அப்போ அந்த விவசாய உற்பத்தியும் பெருகும்.
இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட இது கிட்டத்தட்ட வந்து ஒரு முதலாளித்துவ கொள்கை கீழே வந்துருது இல்லையா? நாங்க சுதந்திரம் வாங்கிட்டோம், பண்ணையார் முறையை நீங்க சொல்ற மாதிரி இருக்குது இது.
இல்லை, உற்பத்தி, உணவு உற்பத்தி தான் நம்ம பெருக்கிறதுக்கான திட்டம் தானே.
இல்லை, அதுக்குத்தான் இவங்க என்ன பண்றாங்கன்னா நீர் வழித்தடங்களை தூய்மைப்படுத்துறாங்க, நீர் வழித்தடங்களை தூர்வாடுறாங்க, தூர்வாரி மழைநீர் சேகரிப்பு குளத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க.
ம் ஆ
இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க சொல்றாங்க.
அது நீர்வழி திட்டத்தை தூய்மைப்படுத்தினாலுமே நீர்வழி நீர் எங்கே வந்து சேரணும்? வயலுக்கு தான் வந்து சேரணும்.
சரிதான்.
அப்படிங்கும்போது வயலில் உழவு தொழில் நடந்தால் தானே உணவு உற்பத்தி நடக்கும்.
ம் ம்.
உணவு உற்பத்தி நடந்தால் தானே எல்லாரும் சாப்பிடணும். முதலாளி இருந்தாலும் தொழிலாளி இருந்தாலும் ஏமாத்தவன் இருந்தாலும் எவனாலுமே உணவு சாப்பிடணுமே.
சரி சரி
அப்படிங்கும்போது அந்த உணவு உற்பத்தி நீ வந்து உணவு கெடுத்துட்டு அப்புறம் நீ எந்த வளர்ச்சியை பற்றி நீ பேசி என்ன பிரயோசனம் இருக்கு?
சரி. இப்போ நீங்கள் உணவு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது.
ஆ
மழையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உணவு தானியங்கள்லாம் நனைஞ்சு போச்சு.
ம்
அந்த சேமிச்சு வைக்கிறதுக்கு போதுமான கிடங்குகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரே சட்டமன்றத்தில் ஒப்புக்கிட்டாரு.
ம் ம்
அந்த அந்த அரிசி, அந்த நெல்மணிகளை மூடி வைக்கிறதுக்கு உங்களுக்கு தார்பாய் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஆறு கோடி ரூபா சட்டமன்றத்தில் ஒதுக்கீடு பண்ணுறதுன்னு பேசுறாரு.
ம்
இந்த மாதிரி திட்டங்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நிறந்த அதான் முப்பத்தாறு கோடி ரூபா இன்னைக்கு அவங்க ஒதுக்குறாங்கல்ல, இந்த முப்பத்தாறு கோடியை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது உணவு பத கிடங்குகளை கட்டிடலாம்.
ம்
ஒரு கோடி ரூபா செலவில் கட்டியாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும்.
ம்.
அழகாக அதில் ப பயன்படுத்தலாம்,
அந்த திட்டத்தை கூட நூறு நாள் வேலை ஒரு பயன்படுத்திக்கலாம், அந்த ஊழியர்களை பயன்படுத்திக்கலாம்.
வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அவன் முப்பத்தாறு ரூபாய்க்கு நீ ஓலப்பா வாங்கினேன்னா, அவன் இந்த தார்ப்பாய் வாங்கினேன்னா அது மறு வருஷம் அவன் கரையாங்க இதாக்கிருமே.
அல்ல, அது வாங்கினதை கணக்காட்டி உதயநிதி ஸ்டாலினோட கட் அவுட்டை கூட கொண்டு வந்து வைப்ப வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆமாம், இந்த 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 அரசு மக்கள் நல அரசு இல்லாத என்பதுக்கு என்ன காரணம்னா, உயிரை காக்கக்கூடிய உணவுப் பொருள்களாக தண்ணீரை கிடக்கு.
ம்.
என்ன தமிழன் உயிரை கொள்ளக்கூடிய சாராய கிடங்கு வந்து ப பெரிய கிட்டங்கில கிடங்குல பதன கிடங்குல பதப்படுத்தி வச்சுருக்காங்க.
இல்லை, சாராய கிடங்கு வந்து பதனப்படுத்தி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ஆ
ஆனா பொதுமக்கள் வந்து எனக்கு சாராயம் தான் முக்கியம், மழை வெள்ளம் புயல் அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைப்பா, எவ்வளவு கொரோனா தொற்று வந்து எனக்கு என்ன அதை பத்தி கவலையா, எப்படா திறந்து விடுவீங்கன்னு கிலோமீட்டர் கணக்குல வரிசை கட்டி குடிக்கிறானே.
ம்
நீங்க மது ஒழிக்கிறேன்னு சொன்னதுனாலே ஒரு கட்சி தோத்துருக்குமோ, எனக்கு அது சந்தேகமாவே இருக்கு.
அலுப்பா அதான் வந்து நம்மளுக்கு வந்து மக்களை வந்து குறிப்பிட்ட ஒரு இப்போ நீங்கள் வந்து செயற்கை விவசாயம் பண்ணி பண்ணி இடங்கள் ஃபுல்லாகவே பாழடைஞ்சு போச்சு.
ம்.
அப்போ அதை மாற்றணும் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இன்னொரு செயற்கை உரங்களை போட்டு அதை பண்ணி இது பண்ண வேண்டாம். அது இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும்.
ம்.
இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும், உடனே அதை இது பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அது ஏற்கனவே ரசாயன உரங்களை போட்டு போட்டு மண் மலட்டுத்தன்மை ஆயிடுச்சுல. அப்போ அந்த மண் மலட்டுத்தன்மை நீக்கிறதுக்கு நம்ம பசுந்தாள் உரங்கள் அதுன்னு போனால் அது கொஞ்சம் நாளாகும்.
ம்.
ஏன் அது உடனே பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி இது பண்ண முடியாது. நீங்கள் இந்த ஆங்கில மருத்துவம் தமிழ் மருத்துவத்தில் வேறுபாடு இருக்கும்.
ம்.
ஆங்கில மருத்துவர் மாத்திரை போட்டீங்கன்னா தடும்போது டக்குன்னு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு மணி நேரத்தில் இருக்கக்கூடிய நீர் ஃபுல்லாகவே கட்டியாக்கி சளியாக்கிடும்.
ம். ம்.
பின்னர் பத்து நாள் கழிச்சோன்னா ஒரு காய்ச்சலை கொண்டு வந்துடும்.
ம்.
ஆனால் தமிழ் மருத்துவம் வந்து அதுக்கு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஒரு மாதமோ பத்திய முறைன்னு சொல்லி வச்சுருப்பாங்க.
ஆ, ஆ, ஆ.
அதே மாதிரி தான் நீங்கள் வந்து மக்கள் படக்கூடிய கஷ்டங்களை உண்மையிலேயே அவ ஒரு தலைவராக இருந்தான்னா அந்த மக்கள் வந்து எதிர்காலத்தினுடைய வருங்கால சந்ததியினுடைய தீர்மானித்து அதுக்கான திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய தான் தலைவர்.
ம். ம்.
உடனடி திட்டங்களை நிறைவேற்றி மக்களை மயக்க நிலையில வச்சு என்ன அவங்கள அப்புறப்படுத்த வந்து தலைவருடைய இவங்க உள்ளாவே புரோக்கர்கள் தான்.
இன்ஸ்டண்டா ஏதாவது பிரச்சனையை தீர்வு கொடுத்தா அது புரோக்கர்னு சொல்லுவோம்.
புரோக்கர் புரோக்கர் அவன் தலைவர் கிடையாது. தலைவராக இருக்கவன்னா அந்த சங்கடப்பட்டா கூட இப்போ தற்பொழுது நம்ம சங்கடப்படுவாங்க. அடுத்து அவனுடைய தலைமுறைகள் அவனுடைய எதிர்கால வருங்கால தலைமுறையில் பாதுகாக்கப்படும். என்ன
தலைவர் பெருமக்கள் வந்து வருங்காலத்தை யோசிப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம், தலைவர் என்பவன் தான் என்னைக்கோ இன்னைக்கு ஜெயிக்கக்கூடியதை வெற்றி பெறணும் அப்படிங்கிறக்காண்டி பண்ணதை விட என்னைக்கோ ஒரு நாள் ஜெயிக்கும், அதுக்கு இன்னைக்கு தோக்கத்தை பற்றி பிரச்சனை இல்லை, நம்ம அதுக்கான திட்டங்களை நிறைவேற்றணும்.
சரி சரி சரி.
அதுதான் நம்ம நாம் ம்
இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய முத்தான மூன்று திட்டங்கள் அப்படின்னு ஒரு மூன்று திட்டங்களை இறுதியா சொல்லுங்க, மக்களுக்கு புரியிறபடி.
ஆமாம், முத்தான மூன்று திட்டங்களாலே என்னது அவ்வளோதான். உங்களுக்கு வந்து குடிநீர், கல்வி, என்ன வயிறு, உயிர், அறிவு.
வயிறு உயிர் அறிவு, இது எங்களுக்கு புரியல.
அறிவு என்ன வயிறுனா ஆமாம்
இது நீங்க இவ்வளவு எளிமையா சொன்னா புரியாது. எளிமையா சொல்லுங்க, இவ்வளவு எளிமையா சொன்னீங்கன்னா அப்படி எங்களுக்கு புரியும்.
அதுதான். ஏன்னா உங்களுக்கு வயிறுனா உணவு,
உணவு தான் எல்லார் வீட்லயும் கிடைக்குது, அப்புறம் என்ன அது?
ஆமாம், தரமான உணவு, மண்ணுக்கேற்ற உணவு, கால சூழ்நிலைகளுக்கேற்ற உணவு.
ம். ம்.
என்ன அதிலே உங்களுக்கு அதில் பல இதுகள் இருக்குது.
ம்.
உணவுனா சும்மா முழுக்க முழுக்க இன்னைக்கு பல்வேறு வெளிநாட்டு உணவை எல்லாம் இறக்குமதி பண்ணி இது பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
வந்து நீ இன்னைக்கு இது வந்து குளிர்காலம். அது குளிர்காலத்தில் நீங்கள்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே காளான்கள் வெடிக்கும்.
ம். ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இப்போ காளான்களே பார்க்க முடியல.
இனிமேல் இப்போ காளான்கள் பார்க்க முடியல.
இப்போ பண்ணையில் வச்சு வளர்க்காங்க காளான், வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆமாம், அங்கே வளர்க்காங்க, இங்கே வளர்க்காங்க. ஏன்னா அந்த காளான் வந்து, ஏன்னா இயற்கை வந்து எனது நண்பன் அப்படின்னு தேசிய தலைவர் சொல்லும்போது, என்னடா இவர் பெரிய போராளி தலைவர், துப்பாக்கி பீரங்கி குண்டுகளை பற்றி பேசுறன்னு பார்த்தா இயற்கை எனது நண்பன் சொல்லாருன்னு நம்ம வேந்தோம் ஆரம்பத்தில்.
ம் ம் ம்
அப்போந்தான் பார்த்தா இயற்கை வந்து நம்மளுக்கு அனைத்தையும் கொடுக்கு.
ம்
இந்த குளிர்காலத்தில் காளானை ஏன் கொடுக்குன்னா, அந்த குளிர்காலத்தில் நிறைய காய்ச்சல் வரும், நிறைய சளி பிடிக்கும்.
ம்
அப்போ அந்த காய்ச்சலை குணப்படுத்தக்கூடிய தன்மையை மருந்து வந்து அந்த காளான்ல இருக்கு.
காளான்லாம் இருக்கு.
பென்சிலின், நீங்கள் அந்த பென்சிலின் ஊசி போட்டீங்கன்னா சோதிச்சு பார்த்து தான் போடுவாங்க.
ம் ம்
ஏன்னா சில ஊசிகள் போட்டு போட்டு பார்ப்பாங்க, நோய் குணமாகாது.
ஆமாம் ஆமாம்,
உடனே கடைசி என்னன்னா இந்த ஊசியை பென்சில் ஊசியை போடுவாங்க. அது எல்லாத்துக்கும் ஒத்துக்கலான்ட்டு ஒரு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் போடுவாங்க.
பென்சில் போடுவாங்க. ஆமாம்.
அந்த பென்சில் ஊசியை கொண்டதான் அந்த காளான்.
இப்போ பென்சில் அந்த கெமிக்கல் அதில் இருக்கு.
அந்த பென்சிலினுடைய சத்தை கொண்டது தான் அந்த காளான்கிட்ட இருக்குது.
காளான்.
அப்போ இயற்கை வந்து அந்த காலத்துக்கு ஏற்றவாறு அந்த உணவுப் பொருளை படைக்குவாருங்க.
சரி சரி சரி.
இப்போ நீங்கள் இதை கொண்டு வரும்போது இந்த வெளிநாட்டிலேருந்து நீங்கள் வெளிநாட்டு தொழிற்சாலை வெளிநாட்டு உணவு கொண்டு வரும்போது நம்மளுடைய நிலமும் பால் விட்டு போது, நம்மளுடைய மொழி சிதைஞ்சிருது, நம்மளுடைய பண்பாடு வாழ்க்கை முறை எல்லாமே சேர்ந்துருது.
ம் ம் ம்
அதனால நம்ம அதை அப்படி பார்க்கணும்.
சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வயிறுக்கு சொல்லிட்டீங்க, அடுத்து உயிர், அப்புறம் என்ன சொன்னீங்களா?
அதனால தான் நான் ஆமாம் உயிர் தான் மருத்துவம்.
வயிறு, மருத்துவம்,
மருத்துவம் மருத்துவம் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு எல்லாமே வணிகமாயிருது.
வியாபாரம் ஆயிடுச்சு.
ஆமாம், நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண கடைநிலை மக்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே இலவச மருத்துவம்.
இது கேட்க நல்லா இருக்கும்.
ஆ
கம்யூனிசமும் இப்படி தான் பேசும், எல்லாம் இலவசம், எல்லாருக்கும் சமம் தான் சொல்லும்.
ஆமாம்,
ஆனால் கம்யூனிசத்தோட இறுதி வடிவம் சர்வாதிகாரத்தில் போய் முடியும். இதுக்கு வந்து வடகொரியா, தென்கொரியா, ரஷ்யா, சீனா, ஜப்பான் பல நாடுகள் உதாரணம் ஆயிடுச்சு. இப்போ நீங்களும் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் எல்லாம் இலவசம்னு சொல்றீங்க. அதுவும் கம்யூனிஸ்ட் காப்பி அடிச்ச மாதிரி தான் இருக்குது.
உங்களுக்கு இலவசம்னு நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன்,
மக்களுக்கு மதிப்பு தெரியாது.
அல்ல நம்மளுக்கு என்னன்னா தனி மனிதனுக்கு
நீங்கள் இலவசமாக கொடுத்த பொருளை மக்கள் எப்படி பயன்படுத்துறான்னு நினைக்கிறீங்க? இப்போ ரேஷன்லாம் இலவசமாக அரிசி கொடுக்குறாங்க, மக்கள் உண்மையிலே அது உணவு சாப்பிட்றது பயன்படுத்துறாங்களா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
நீங்கள் வந்து இலவசம்னா நீங்கள் எதுக்கு எல்லாம் முக்கியமாக ஒரு மனிதனுக்கு கல்விக்கு செலவாகும், அதுக்கப்புறம் உணவுக்கு செலவாகும், அதுக்கப்புறம் மருத்துவக்கு செலவாகும்.
நீங்கள் எல்லாமே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவன் தான் வேலையை பார்க்க மாட்டானே, அவன் தான் வேலையை பார்க்க மாட்டானே.
அப்போ மற்ற பொருளாதார தொழில் பார்க்கும்போது அவனுக்கு தான் இதாகும்.
ஏற்கனவே ஒரு வேலையும் பார்க்கல, நீங்கள் இதையும் இலவசமாக கொடுத்துட்டா என்ன பார்ப்பான்?
அது வந்து அது நீங்கள் இன்றைய சமூக சிக்கலை வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு நீங்கள் இலவச அரிசியை கொடுத்துட்டு படிக்கிறதுக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான ரூபாயை பிடுங்குறாங்க, மருத்துவத்துக்கு லட்சக்கணக்கான ரூபாயை பிடுங்குறாங்க.
ம்
இலவசம்னு வச்சுக்கிட்டு அங்கே இங்கே ம மருத்துவம் வந்து பார்க்காங்க.
ம்
என்ன புரியுது உங்களுக்கு? இது வந்து இப்போ உள்ள இன்றைய முதலாளி சொத்துக்கு இன்றைய திராவிட ஆட்சியினுடைய சிக்கலை பார்த்து இருக்கக்கூடாது.
ம்
நம்ம அன்னைக்கு என்ன பண்ணோம்னா, இப்போ நீங்கள் சொல்லுவீங்க இப்போ அரசு மருத்துவமனையெல்லாம் எல்லாருக்கும் தரமே இல்லை அப்படிம்பீங்க, அது மாதிரி அரசு பள்ளிகள் இருக்குது தரமே இல்லை அப்படிம்பீங்க, அது மாதிரி வட்டாட்சியர் அலுவலகங்களை க கலெக்டர் அலுவலகங்களை எங்கே பார்த்தாலும் லஞ்சம் தலைத்தாடும்.
ம்
இதுக்கு தீர்வு என்னது? அதிமுக பேர் திமுக, திமுக பேர் அதிமுக, பிஜேபி பேர் அது எல்லாமே ஒரே குட்டையில் உரிய மட்டையில் தான்.
புதுசாக ஒருத்தர் கொடுத்தாலும் என்ன பண்ண போறீங்க?
இதுக்கு இதுக்கு என்ன தீர்வு? இப்போ அரசு பள்ளி சரியாகலை. ஏன் அரசு பள்ளி சரியாகலை?
ம்
அப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் பள்ளியிலிருந்து சாதாரண உழைக்கும் மக்கள் பள்ளியிலிருந்து எல்லாமே ஒரே பள்ளியில் படிக்கணும், ஒரே கல்வி.
ம்
அது மாதிரி கிராம நிர்வாக அதிகாரி பள்ளியும் அங்கே தான் படித்தாலும் சரி, சாதாரண பள்ளியும் அங்கே படித்தாங்கன்னா உங்களுக்கு அப்போ எல்லா அரசு அதிகாரிகள், எல்லா சட்டமன்ற உறுப்பினர், எல்லா அமைச்சர், எல்லா முதலமைச்சர் பள்ளி எல்லாம் அரசு பள்ளியில் படிக்கும்போது இப்போ அங்கே அரசு பள்ளியில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர் ஒழுங்காக வேலை வைப்பாங்களா? அந்த பள்ளி தரமாயிருமா? அதை அப்படி கொண்டு வந்துடும்.
அதாவது எனக்கு என்ன இருக்குதோ அதுவும் உனக்கு இருக்கணும்.
உனக்கு அப்படிங்கும்போது வந்துடும். ஏன்னா இன்னைக்கு பெரிய பெரிய ஆளுமைகள், பெரிய பெரிய இன்னைக்கு ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர்கள், பொறியாளர்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா? அது எல்லாமே அரசு பள்ளியில் ஒரு காலத்தில் படித்தவங்க தான்.
எனக்கு என்னமோ சந்தேகம் என்னன்னா, நீங்க எல்லாரையும் அரசு பள்ளியில படிக்க வைக்க போறேன், சாராயத்தை நிப்பாட்ட போறேன், கல்வி இலவசமாக்க போறேன், மருத்துவத்தை இலவசமாக்க போறேன்னு சொன்னதுனாலேயே நாம் தமிழர் தோத்து போச்சோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆ ம் இல்லை, அது மக்களுக்கு புரியணும்ல. அதான் நான்
ஏன்னா இன்னைக்கு எல்லா இடங்கள்லையும் வியாபாரம் வியாபிச்சிருக்கு. நீங்க சாராயத்தை நிப்பாட்ட போறேங்கிறீங்க, மக்கள் கிலோமீட்டர் கணக்கில் நின்று குடிக்கிறான், டிராபிக்கை ஜாம் பண்றான்.
ம்
நீங்க அதை நிப்பாட்டினீங்கன்னா எவன் ஓட்டு போடுவான்? நீங்க கல்வி இலவசமாக்க போறேன்னு சொல்றீங்க, எல்லா ஊர்கள்லையும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் பிள்ளை படிக்க வைப்பேன், இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்க வைப்பேன், காசை கட்டி படிக்க வைக்கிறான்.
உங்களுக்கு
நீங்க நாளைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாதான் கவர்மெண்ட் வேலைன்னு சொன்னா எப்படி அவன் ஒத்துக்குவான்?
ஆமாம், அது
அதனால தான் உங்களுக்கு அடிப்படையில ஓட் பேங்க் சதையுதுன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
அந்த எங்களுக்கு வந்து ஓட்பங்கு சிதையில வளர்ச்சி தானே இது. ஒன்று நாலுலேருந்து ஏழுலேருந்து பதினஞ்சு
இல்லை, நீங்க கட்சி தொடங்கின காலத்துல இருந்து நேரத்தை ஆட்சியை பிடிச்சிருக்கணுமே. இப்போ கொள்கைகள்.
வந்து அதாவது இப்போ எல்லாமே மரபணு மாற்றப்பட்ட சூழ்நிலை, திராவிட மரபணு, இந்திய தேசிய மரபணு, இந்துத்துவ மரபணுலாம் மாற்றப்பட்ட தமிழர்களாக அங்கே இருக்காங்க. இப்போ அவங்கள நம்ம தமிழ் தேசிய மருத்துவத்தின் மூலமாக கொண்டு வரதுக்கு இப்போ தாமதமாகும்.
ம் ம்
ஆனால் எப்படி தமிழ் மருத்துவம் நாற்பது நாள் பத்து ப பைத்தியம் இருந்து பத்தியம் இருந்து நம்ம அந்த மருந்து சாப்பிட்டோம்னா திருப்பி இருந்து அந்த நோய் இல்லை, இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வகையான நோயே வராது.
ம் ம்
அதே மாதிரி நாங்கள் வந்து இப்போ தமிழ் தேசிய தத்துவங்கிற மருந்தை கொடுத்து கொடுத்து எல்லாத்தையுமே அந்த நச்சுகளை, திராவிட கழிவு நச்சுகளை வெளியேற்றுதோம், இந்திய தேசிய கழிவு நச்சுகளை வெளியேற்றுதோம், அது மாதிரி இந்துத்துவ கழிவு நச்சுகளை வெளியேற்றுதோம். அது கொஞ்சம் தாமதமாகும்.
ம்
தாமதமான திருப்பி அதுக்கான மறுபடி இந்த தீய திட்டங்கள், தீய செயல்கள் எல்லாமே விரைவில்.
சரி, உங்களுடைய கருத்துக்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன், மக்களும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நம்புகிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டியிட வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை கால ஓட்டத்தில் எல்லாரையும் போலவே இங்கே வாங்க ரெண்டு சீட்டு, இங்கே வாங்க மூணு சீட்டுன்னு ஏற்கனவே தேர்தலில் கூட்டணியில் திருடர்களாக இருந்த அந்த கூட்டத்தையும் உள்ளே சேர்த்து அந்த திருடர்களோட நீங்களும் இணைஞ்சு திருடர்களாக போறீங்களா?
ம் ம் ம்
அதை பற்றிலாம் மக்கள் வருங்காலத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்கன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு பொன்னான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம்.